ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Shiny cars official page, Shiny cars அவங்களுடைய பேஜை வந்து நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா யூடியூப்ல பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு கப்பல் மாதிரி ஒரு செடான் டைப்பு செம்ம நீளமாக ஒரு பென்ஸு ஆடியில் தோத்து போகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ஒரு சூப்பரான கார் ஒன்று விலைக்கு வந்திருக்கு. ஆனால் வேணாம், அப்படியே வேணாம். ஆடியோட ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க, பக்கா கண்டிஷனு. வேணாம் வேணாம், ஒன்றும் போன போன முன்னாடி போன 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 ஓல்டேன். ஓகே ஓகே, அப்படியே வாங்கண்ணா, அப்படியே சுற்றி முதல்ல வாண்ணா, முதல்ல வண்டி சுற்றி காட்டுனா. செம்ம நீளம்ண்ணா, செம்ம நீளம். சொனாட்டா எம்பேரா ஆடி பிஎம்டபிள்யூ எப்படி வந்து இருக்குதோ அதே டைப்புக்கு இந்த காரை வந்து மாற்றிருக்காங்க. ப்ரைஸு தமிழ்நாட்டிலேயே யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு shiny cars வந்து விலை கொடுக்க ரேட்டு சொல்ல போகிறாங்க. அப்படியே வர இந்த சைடு சுற்றி காமிச்சிடணா. டயரை மட்டும்தான் மக்கள் இந்த வண்டியில் நீங்கள் போட வேண்டியது வரும். அதுவும் இப்போதைக்கு ஓட்டலாம், ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. டயர் மட்டும் தான் பஞ்சாயத்தை வழியா, மற்றபடி வண்டி வேற லெவல்னு சொல்லலாம். ஒரு ஒயிட் கலரு செம்ம செடான் டைப்பு, ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சொனேட்டா எம்பாரா. வண்டியோட நம்பர் பாருங்க, டிஎன் இருபத்தொன்னு ஏஇ எழுபத்தெட்டு எழுபத்தொன்னு. ஆடியோட சிம்பிள் போட்டிருக்காங்க. இது ஆடி கார் கிடையாது, சொனேட்டா எம்பேரா. வாங்க அப்படியே வாங்க, இன்டீரியர் பார்த்தலாம். டீட்டெயிலாக கடைசியாக சொல்றேன் நான். ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? இது automatic car, automatic car, automatic car, diesel வண்டி. அதுவும் மைலேஜ் இருபதுக்கு மேலே கிடைக்கும், இருபதாச்சும் கிடைச்சிரு கடைசிக்கு. செம்ம சொகுசா, செம்ம கிளாஸா, நல்லா சாஞ்சுக்கிட்டு நல்லா படுத்துக்கிட்டு, pure leather seat, power window வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், உள்ள செட்டு கிட்டு எல்லாம் மாசா இருக்குது. ரிவர்ஸ் கேமரால இருந்து எல்லாம் பக்காவா இருக்குது. வாங்க இந்த இந்த இது காமிச்சிருக்கேன். A B S, air bag, alloy wheel, வண்டியில ஒரு பர்சன்ட் கூட ஒரு குறை சொல்ல முடியாது. முன்னாடி டேஷ்போர்டில் வார்னிங் லைட் சிம்பிள் கூட காட்டாது. வண்டியோட மாடலு, டீட்டெயிலு, எவ்வளோ ஓடி இருக்கு, எவ்வளோ விலைன்றது கடைசியாக சொல்கிறேன். செம்மையா இருக்கு. நான் உள்ள உட்காந்து காட்டுறேன் பாருண்ணா, எப்படி சாஞ்சு படுத்துக்கிட்டே போகலாம் மக்கள். பியூர் லெதர் சீட்டு இது, நல்ல செம்மையா ஒரு மாசம். அதாவது இந்த வண்டியை ரசிச்சு ரசிச்சு வேலை செஞ்சிருக்கிறானுங்க, அந்த அளவுக்கு பக்காவா இருக்குது வண்டி. இன்டீரியர் பார்த்துருப்பீங்க, டிக்கி வந்து முன்னாடி திறக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியில ஒரு வேலை இல்லை மக்களை, தைரியமா நீங்க வரலாம். வாங்க அப்படியே ஃப்ரண்ட்ல இருந்து இந்த வண்டியை பத்தி பேசுவோம். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ். வண்டியோட மாடல் டீட்டெயில் சொல்றேன், தெளிவா கேட்டுக்குங்க. பிரைஸ் பாருங்க, shiny cars வேற லெவல் பிரைஸ் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணாவது ஓனர்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து செப்டம்பர் மாசம் வரை இருக்காது. எஃப்சி ஒன்று கரண்ட்ல இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா டயர் மட்டும்தான் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கண்டிஷன்ல இருக்கு மக்களே. ஒரு பக்கா கண்டிஷன்ல ஒரு செடான் டைப், ஒரு மாசா கிளாஸா வேற லெவல்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நல்லா கேட்டுக்குங்க. இந்த வண்டி வந்து ஆட்டோமேட்டிக் காரு.
என்னடா இந்த காரெல்லாம் கம்பெனிலாம் நிறுத்திட்டாங்கன்னு நினச்சாதீங்க. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் தமிழ்நாட்டில் கிடச்சிட்டு தான் இருக்கும். சொனாட்டா கம்பெனிலாம் முடிஞ்சு போச்சு, அதனால் அதெல்லாம் நீங்கள் பயந்துக்குன்னு இது பண்ண வேணாம். எல்லா ஊர்லேயும் அதுக்கான டீலர்லாம் இருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இருப்பாங்க. தைரியமாக வாங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி, கீர் போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா சொகுசாக ஒரு லக்ஸரி வெஹிக்கிள் தான் சொல்லலாம். செடான் டைப்பில் விட்டுருக்காங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. Shiny Cars எந்த ஊரில் இருக்குன்னா அந்த வண்டி திருச்செந்தூர் போகிற வழியில் காயல்பட்டணம், காயல்பட்டினம் பஸ் ஸ்டாண்டுக்கும் ஆறுமுகநேரி அந்த பஸ் ஸ்டாப்புக்கும் நடுவில் தாங்க Shiny Cars இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், கூகுள் மேப்போடைய லொக்கேஷன். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல வண்டி. அவங்களுடைய நம்மளுடைய சேனல், எங்கள் ஆர்ஜிஆர் டைம்ஸ் என்னுடைய சேனலையும் போட்டிருக்கேன் நான். அவங்களுடைய இது அஃபீஷியல் சேனல். சேனலை முதல் தடவை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த கார் பிடிக்காத இருக்கலாம், இந்த காரு வேறு யாருக்காவது பயன்பெறும், அதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வரும்போது ஒரு மெக்கானிக்கல் கூட்டுவாங்க, வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, செம்ம சொகுசாக போகும் இந்த வண்டிலாம். நல்ல வண்டியாக வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சதுதான் லைக்கிங் கமெண்டி போட்டுவிட்டு அடுத்த வீடியோ சந்திப்போம். ஷைனி கார்ஸ்க்கு ஆதரவு கொடுங்க. பாய் பாய் பாய்.